செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா குறைத்துள்ளதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மேலும் வளர்ச்சியடையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் வங்கத்தில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது நடப்பு ரபி பருவத்தில் நாடு முழுவதும் இதுவரை அறுநூற்று எழுபத்தாறு லட்சம் ஹெக்டேர் அளவிற்கு சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது சூதாட்டம் நடத்தி மோசடி செய்து சீன நாட்டவர்கள் ஆறு பேரின் உயிரிழப்புக்கு காரணமான மியான்மரைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் தில்லி அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா பதினெட்டு சதவீதமாக குறைத்துள்ளது இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு தொலைபேசி வாயிலாக உரையாடியதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு மிகப்பெரிய பொருளாதார நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்படும்போது அது மக்களுக்கு பயனளிக்கும் என்றும் இருதரப்பு ஒத்துழைப்புக்கான பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் இந்த அறிவிப்புக்காக இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களின் சார்பாக அந்நாட்டு அதிபர் திரு டிரம்புக்கு தாம் நன்றி தெரிவிப்பதாக கூறியுள்ளார் அதிபர் திரு டிரம்பின் தலைமைத்துவம் உலகளாவிய அமைதி ஸ்திரத்தன்மை மற்றும் செழுமைக்கு இன்றி அமையாதது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் அமைதிக்கான அவரது முயற்சிக்கு இந்தியா முழு ஆதரவு அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார் இரு நாடுகளுக்கும் இடையேயான கூட்டாண்மையை மேலும் முன்னெடுத்துச் செல்ல அதிபர் திரு ரம்ப்புடன் மேலும் இணைந்து செயல்படுவதை தாம் எதிர்நோக்கி இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் இதற்கிடையே இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதமாக வரி குறைக்கப்பட்டுள்ளது இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவை வலுப்படுத்த வழிவகுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர் இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மேலும் வளர்ச்சி அடையும் என்று அவர் கூறியுள்ளார் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள பதிவில் இரு நாடுகளுக்கும் இடையேயான இந்த புதிய வர்த்தக அறிவிப்பு கூடுதல் வேலைவாய்ப்பை உருவாக்கும் என்றும் இருநாட்டு பொருளாதாரங்களில் புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் உற்பத்திக்கான இந்தியா திட்டத்திற்கு இது வலு சேர்க்கும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார் அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் திரு வினய் மோகன் குவாத்ரா வெளியிட்டுள்ள பதிவில் இந்த புதிய வர்த்தக பேச்சுக்கள் இரு நாட்டு பொருளாதாரத்திற்கும் மக்களுக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று கூறியுள்ளார் வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் நாட்டின் விமான போக்குவரத்து துறையின் சுயசார்புக்கு ஆதரவளிக்கும் வகையில் உள்ளதாக அந்த அமைச்சகம் பாராட்டு தெரிவித்துள்ளது உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் விமான உதிரி பாகங்கள் மீதான சுங்கவரி விலக்கு உள்நாட்டு விமான உதிரி பாகங்கள் துறைக்கு ஊக்கமளிக்கும் என்று அது கூறியுள்ளது இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய விமான போக்குவரத்து அமைச்சக செயலாளர் திரு சமீர் சின்ஹா பராமரிப்பு பழுதுபார்ப்பு உபகரணங்கள் மீதான சுங்கவரி விலக்கு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதன் மூலம் உலகளாவிய விமான பராமரிப்பு மையமாக இந்தியா திகழச் செய்வதற்கு வலுப்படுத்தும் என்று தெரிவித்தாா் நடப்பு ரபி பருவத்தில் நாடு முழுவதும் இதுவரை அறுநூற்று எழுபத்தாறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுக்கு சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முன்னூற்று முப்பத்தைந்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுக்கு கோதுமையும் நாற்பத்தைந்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுக்கு நெல்லும் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது தானிய வகைகளின் சாகுபடி நூற்று முப்பத்தொன்பது லட்சம் ஹெக்டேர் அளவிற்கும் எண்ணெய் வித்துகள் தொன்னூற்று ஏழு லட்சம் ஹெக்டேர் அளவிற்கும் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது மேற்குவங்கத்தில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது அம்மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் தொடர்பாக முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தில்லியில் சந்தித்து கேள்வி எழுப்பியபோது தலைமை தேர்தல் ஆணையர் திரு கானேஷ் குமார் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் அதை பொறுமையுடன் கேட்டதாகவும் எனினும் செல்வி மம்தா பானர்ஜி தவறான குற்றச்சாட்டுகளை கூறியுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது அவருடைய கேள்விகளுக்கு உரிய பதில் அளிக்கப்பட்டதாகவும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக எவரேனும் தன்னிச்சையாக செயல்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது இதற்கிடையே தேர்தல் ஆணையர்கள் உடனான பேச்சுக்களுக்கு பிறகு புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வி மம்தா பானர்ஜி மேற்கு வங்க மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் போது ஐம்பத்து எட்டு லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் அந்த வாக்காளர்களின் பெயர்களை மீண்டும் பட்டியலில் சேர்ப்பதற்கான உரிய வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார் மேற்குவங்க மாநிலத்தில் முறையான திட்டமிடுதலுடன் இப்பணி நடைபெறவில்லை என்றும் செல்வி மம்தா பானர்ஜி கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் சூதாட்டம் நடத்தி மோசடி செய்து சீன நாட்டவர்கள் ஆறு பேரின் உயிரிழப்புக்கு காரணமான மியான்மரைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது அவர்கள் நான்கு பில்லியன் டாலருக்கு மேலான அளவில் சூதாட்டம் நடத்தி மோசடி செய்ததாக சீன நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஏழு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்வு எழுதிய எண்பத்தோராயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று மாணவர்களில் அறுபத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளதாக ஜம்மு காஷ்மீர் பள்ளிக்கல்வி வாரியம் தெரிவித்துள்ளது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாளை மறுநாள் வரை கடும் பனிமூட்டம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது பீகார் ஹரியானா சண்டிகர் தில்லி ஒடிசா பஞ்சாப் ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு பனிப்பொழிவு இருக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளது ஹிமாச்சல் பிரதேசம் உத்தராகண்ட் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி ஆகிய இடங்களில் நாளை வரை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இதனிடையே ஹிமாச்சல் பிரதேசத்தில் நிலவும் பனி மற்றும் மழை பொழிவால் அம்மாநிலம் முழுவதும் கடும் குளிர் நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பனிப்பொழிவு காரணமாக நாநூற்றுக்கும் மேற்பட்ட சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது பல்வேறு இடங்களில் மின் விநியோகமும் பாதிக்கப்பட்டுள்ளது சாலை போக்குவரத்தை சீரமைக்க கூடுதல் பணியாளர்களை அம்மாநில அரசு நியமித்துள்ளது லாகோல் ஸ்பெட்டி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இன்று பனிச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக அம்மாவட்ட பேரிடர் மேலாண்மை எச்சரித்துள்ளது இதையடுத்து மக்கள் அத்தியாவசியமற்ற பயணத்தை தவிர்க்குமாறும் பாதுகாப்பான வழித்தடங்களை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர் தமிழகத்தின் சேலம் ரயில்வே கோட்டம் நடப்பாண்டில் அறுநூற்று பனிரண்டு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இது முந்தைய ஆண்டின் இதே விட ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகம் என்று தெரிவித்தாா் மகளிர் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் தில்லி அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா ஏ அணி முப்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வென்றது ஆசிய பேட்மிண்டன் குழு சாம்பியன் போட்டி சீனாவில் இன்று தொடங்குகிறது ஆடவர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென் எச் எஸ் பிரணாய் ஸ்ரீகாந்த் இடம் இடம்பெற்றுள்ளனா் ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரெட்டி சிராக் ஷெட்டி இணை இடம்பெற்றுள்ளது மகளிர் பிரிவில் தன்வி சர்மா ஹூடா மால்விகா பன்சோத் இடம்பெற்றுள்ளனர் மகளிர் இரட்டையர் பிரிவில் த்ரிஷா ஜோலி காயத்ரி கோபிச்சந்த் இணை இடம்பெற்றுள்ளது இந்திய மகளிர் அணி இடம்பெற்றுள்ள பிரிவில் தாய்லாந்து மியான்மர் அணிகள் இடம்பெற்றுள்ளன இந்திய ஆடவர் அணி இடம்பெற்றுள்ள பிரிவில் ஜப்பான் மற்றும் சிங்கப்பூர் அணிகள் இடம்பெற்றுள்ளன மீண்டும் தலைப்புச் செய்திகள் இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா குறைத்துள்ளதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மேலும் வளர்ச்சி அடையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார் மேற்குவங்கத்தில் நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகளை தேர்தல் ஆணையம் நிராகரித்துள்ளது நடப்பு ரபி பருவத்தில் நாடு முழுவதும் இதுவரை அறுநூற்று எழுபத்தாறு லட்சம் ஹெக்டேர் அளவிற்கு சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக வேளாண் அமைச்சகம் கூறியுள்ளது சூதாட்டம் நடத்தி மோசடி செய்து சீன நாட்டவர்கள் ஆறு பேரின் உயிரிழப்புக்கு காரணமான மியான்மரைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது மகளிர் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள எலிமினேட்டர் சுற்று ஆட்டத்தில் தில்லி அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது